Kumbakonam அருகே பாபநாசத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் என்று சொல்வது இப்போது ஃபேஷனாகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது 7 பிறப்பிற்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று பாராளுமன்றத்தில் பேசினார். இதனை கண்டித்து பாபநாசம் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கோயம்புத்தூரிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் ஜனசதாப்தி ரயிலை மறித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷா பதவி விலக வேண்டும், நாட்டு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், பசுபதி, வளவன், இனியன், செந்தில் வளவன், ஆனந்த் பாபு, பேரூர் செயலாளர்கள் யோவான், ஷேக் உஷேன், மகாமணி, மாநில துணை செயலாளர் வெற்றிவேந்தன், மாவட்ட அமைப்பாளர் தமிழ்வளவன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.